ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். இந்த மனோஜ் வந்து இந்த வாழைப்பழ காமெடிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அதெல்லாம் பார்க்கவே வந்து சுத்தமாக சிரிப்பு வரலைங்க. தேவை கதையில் எப்பயாவது அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் சீன் வரலாம். ஆனால் கதையே இப்போ அவுட் ஆஃப் ஃபோக்கஸாக தான் போயிட்டுருக்குது. எல்லாருமே வந்து மனோஜ் ஏன்டா பணம் கொடுத்தது சொல்லலைன்னு கேட்க திருப்பி திருப்பி வாழைப்பழ காமெடி மாதிரி நான் முடிஞ்சதும் கொடுக்கலான்னு இருந்தேன், முடிஞ்சதும் கொடுக்கலான்னு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. கடைசியில் அண்ணாமலை சார் கேட்கவும் அவர்கிட்டயே அதே தான் சொல்கிறாரு. அவரும் கோவத்தில் அடிக்க போயிடுறாரு. அடுத்ததாக ரோஹிணி கிட்டே கேட்குறாங்க. அவங்களும் சேம் டைலாக் சொல்லவும் எல்லாருமே வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. சரிடா இதை பற்றி பேசி நாங்கள் டென்ஷனாக விரும்பல, ஒழுங்காக எங்கள் காசெல்லாம் போட்டு விடு அப்படின்னு சொல்லவும் ரோஹிணி வந்து மனோஜ் பாக்கெட்லேருந்து ஃபோன் எடுத்து எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் பணத்தை அமுச்சு விட்டுடுறாங்க. அம்மாவுக்கு பணத்தை அமுச்சிட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அம்மாவுக்கு வந்து நான் நைட்டே 10,000 கொடுத்துட்டேன், 15,000 தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லவும் அண்ணாமலை சார் டென்ஷன் ஆயிடுறாரு. ஏன் அவன்கிட்ட பணம் வாங்கின காசு கதையை என்கிட்ட சொல்லலை அப்படின்னு சொல்லவும் நானும் எல்லாம் முடிஞ்சதும் சொல்லலாம்னு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சமாளிக்க அவர் அவங்க டென்ஷனாக யாரும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாரு. அதுக்கப்புறம் மனோஜை திட்டுறாங்க. என்ன தைரியம் இருந்தால் என் காசுலேருந்து உனக்கு 10,000 கொடுக்குறேன்னு என்கிட்டயே சொல்லியிருப்பேன்னு பலார்னு ஒரு அற விட்றாங்க. ரோகிணி பணம் போச்சு ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் புலம்புறாரு. அவங்க ஒரு அடி அடிச்சுட்டு மானம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பாக்கியலட்சுமி கோபிக்கு அப்புறம் அழுக, வெஞ்சன்ஸு, காமெடி எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக பண்ணுறது நம்ம மனோஜ் தான். அடுத்த சீனில் டான்ஸ் கிளாஸில் இருக்காங்க. அவங்க வந்து பூ கொடுக்கறதுக்காக மீனா வராங்க. பார்வதிகிட்ட ஏன் இவகிட்ட தான் வாங்குவியா அப்படின்னு வந்து விஜயா கேட்குறாங்க. மீனா கிட்ட தான் பூ நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லா கட்டியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து புகழ்றாங்க. உடனே விஜயா கோவம் வந்துடுது. அந்த டான்ஸ் கிளாஸில் வந்து டான்ஸ் கற்றுக்கிற அந்த பொண்ணோட அம்மா வராங்க. நீங்கள் சாரீ கேட்டிருந்தீங்களா ஆண்டி, அதான் எங்கள் அம்மா எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லவும் சாரீலாம் பார்த்துட்ருக்காங்க. துணி மாடியில் இருக்க எடுக்கணும் பார்வதி சொன்னாங்க. நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு மீனா போகிறாங்க. அவள் தான் போகிறாள், எடுத்து எல்லாத்தையும் மடித்து ரூமில் வச்சுடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி ஃப்ரைடே ப்ரோமோ வந்து இப்போ தான் காட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் வந்து மீனா வந்து பார்வதி வீட்டுக்கு போகிறதையே வந்து காட்டுறாங்க. அடுத்து வந்து சாரீக்கு காசு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மீனா கிளம்புனதுக்கப்புறம் போய் பணத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லவும் போய் பார்த்துட்டு பார்வதி வந்து பணம் காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டைம் பார்த்து மீனா அங்கே வந்துட்டு போனதால் விஜயாவுக்கு வந்து மீனா மேலே சந்தேகம் வருது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.